நம்ம ஒரு காரியத்தை செய்யும் போது சுத்தி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க? நம்ம வாழ்க்கைய நம்ம சந்தோஷமா வாழ்றதுக்கு இது தடையா இருக்கு. நம்மள குறை சொல்லும் ஆட்களை எப்படித்தான் கையாள்றது? இப்படி நம்ம மனசுல ஓடிட்டு இருக்க எல்லா கேள்விகளுக்கான பதிலையும் இன்னைக்கு கதையில நம்ம கேட்க போறோம். ஒரு கிராமத்துல தந்தையும் மகனும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தந்தை விவசாயம் பாக்குறாரு. தன்னுடைய மனைவி இறந்த அப்புறம் விவசாயத்தையும் பார்க்க முடியாம தன்னுடைய மகனையும் பார்க்க முடியாம ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிறாரு. அவருடைய மகன் ரொம்ப பெரிய பையன்லாம் இல்ல, சுமார் ஒரு பத்து பனிரெண்டு வயசு இருக்கும். பள்ளி படிப்பு தான் படிச்சுட்டு இருக்கான். திடீர்னு தன்னுடைய தாய் இறந்து போனதுனால அவனுக்கு படிப்புலையும் அவ்வளவா நாட்டம் இல்ல. அவங்கள பார்த்து பரிதாபப்பட்ட ஊர் மக்கள் அப்பப்ப ஏதாவது சின்ன சின்ன உதவிகளை செய்வாங்க. எத்தனை நாட்களுக்கு தான் இப்படி மத்தவங்க உதவிகளை நம்பி வாழ முடியும்னு யோசிச்ச தந்தை தன்னுடைய மகனை கூட்டிக்கிட்டு வேறொரு ஊருக்கு போலான்னு முடிவெடுக்கிறாரு. அவங்களுக்குன்னு இருந்த ஒரே ஒரு சொத்து அவங்க வீட்டுல இருந்த கழுதை மட்டும்தான். அதனால அந்த கழுதையும் தன் கூடவே கூட்டிக்கிட்டு கிளம்ப தயாராகிறாங்க. தந்தையும் மகனும் தங்களுடைய துணிமணிகளை ஆளுக்கு ஒரு மூட்டையில கட்டி கழுதை மேல தொங்க விடுறாங்க. ராமையா தன்னுடைய மகன் சோமுவை பார்த்து, சோமு, இந்த கழுதை மேல ஏறி உக்காந்துக்கோ, உன்னால ரொம்ப தூரம் நடக்க முடியாதுன்னு சொல்றாரு. அதை கேட்ட சோமுவும் அந்த கழுதை மேல ஏறி உட்கார்ந்து போயிட்டு இருக்காங்க. ராமையா அவன் பக்கத்திலேயே நடந்து போயிட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் பயணத்துக்கு அப்புறம் ஒரு கிராமத்தையும் அடையிறாங்க. அந்த கிராமமும் பாக்குறதுக்கு பச்சை பசேல்னு நல்ல செழிப்பா இருக்கு. இந்த கிராமத்து மக்கள் கிட்ட பேசி இங்கேயே தஞ்சம் அடையலான்னு முடிவெடுக்கிறாரு ராமையா. ராமையாவுடைய மகன் கழுத மேல அமர்ந்தபடியும் ராமையா அவன் பக்கத்துல நடந்தபடியும் ஊருக்குள்ள வராங்க. அவங்கள பார்த்ததும் ஊர் மக்கள் எல்லோரும் ஒண்ணு கூடி பேச ஆரம்பிக்கிறாங்க. ராமையாவை பார்த்து விவரமும் கேக்குறாங்க. அதுக்கு ராமையா தான் பக்கத்து ஊர்ல இருந்து வரதாகவும் இந்த ஊருக்கு பிழைப்பு தேடி வந்திருக்கிறதாகவும் சொல்றாரு. அப்போ அந்த கூட்டத்துல இருந்த சிலர் சொல்றாங்க, பாவம் இந்த வயதானவர் பக்கத்து கிராமத்துல இருந்து நடந்தே வராரு. அவர் பையனுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல. இப்படி வயதானவரை நடக்க விட்டுட்டு இவன் மட்டும் ரொம்ப சொகுசா கழுத மேல ஏறி வரணுமா? இதுதான் கலிகாலம்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட ராமையாவும் அவருடைய மகனும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. உடனே ராமையா தன்னுடைய மனசுக்குள்ளேயே, அடடா, இவங்க எல்லாம் என்ன மக்கள், வந்த அன்னைக்கே இப்படி பேசுறாங்களே, இந்த கூட்டத்துக்கு நடுவுல இருந்து நம்மளால எப்படி வாழ முடியும்னு தன்னுடைய மனசுக்குள்ள நினைச்சபடியே பக்கத்து கிராமத்துக்கு போய் தஞ்சம் அடையலான்னு முடிவெடுக்கிறாரு. அடுத்த கிராமத்துக்கு போனாலும் அங்க இருக்கிற மக்கள் கூட இதே மாதிரிதான் பேசுவாங்கன்னு நினைச்சு தன்னுடைய மகனை கழுத மேல இருந்து கீழே இறங்க சொல்லிட்டு இவர் அந்த கழுத மேல ஏறி உட்கார்ந்துட்டு பக்கத்து கிராமத்துக்கு போறாங்க.
இத பார்த்ததும் பக்கத்து கிராமத்து மக்கள்ல சிலர், இந்த வயதானவருக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல, இப்படி சின்ன குழந்தைய நடக்க வச்சுட்டு அவர் மட்டும் இப்படி கழுத மேல ஏறி வரணுமான்னு ஊர் மக்கள் பேசுறத கேட்ட ராமையாவோ, இந்த ஊர்லயும் இப்படி குறை சொல்ற ஆட்கள் இருக்காங்களே, இந்த ஊர்ல இருந்து நம்மளால பொழைக்க முடியாதுன்னு நினைச்சபடியே பக்கத்து கிராமத்துக்கு போலான்னு முடிவெடுக்கிறாரு. ரெண்டு கிராமத்து மக்கள் பேசினதை கேட்ட ராமையா பேசாம இந்த கழுத மேல நம்ம ரெண்டு பேருமே உட்கார்ந்து சவாரி செய்யலான்னு முடிவெடுத்து ராமையாவும் அவருடைய மகன் சோமுவும் அந்த கழுத மேல உட்கார்ந்து சவாரி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா மூன்றாவது கிராமத்தையும் வந்து சேர்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே கழுத மேல ஏறி வரத பார்த்த அந்த ஊர் மக்கள், என்ன மனுஷங்க இவங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையே, வாயில்லா ஜீவனை இப்படி துன்புறுத்துறாங்களே, இப்படி ரெண்டு பேரும் ஏறி உட்கார்ந்துட்டு வந்தா அந்த கழுதையால எப்படி தாங்க முடியும், இந்த மாதிரி ஆட்களை நம்ம ஊருக்குள்ள எப்படி சேர்க்க முடியும்னு சொன்னபடியே தங்களுடைய கிராமத்துல தங்கறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இத கேட்ட ராமையாவோ தன்னுடைய மகனை கூட்டிக்கிட்டு அடுத்த கிராமத்துக்கு புறப்பட தயாராகிறாரு. போற வழியெல்லாம் ராமையாவுடைய மனசுல அந்த மூணு கிராமத்து மக்கள் சொன்ன விஷயங்கள் தான் வந்து போகுது. உடனே அந்த கழுதைய தன்னுடைய தோள் மேல தூக்கியபடியே நடக்க ஆரம்பிக்கிறாரு. நீண்ட நேரம் பயணம் செஞ்சதால சோமு ரொம்பவே களைப்படைஞ்சு போயிருந்தான். ராமையாவோ பொதி சுமக்கிற அந்த கழுதைய தன்னுடைய தோள் மேல தூக்கியபடியே ரொம்ப தூரம் நடந்து வந்ததால அவரும் ரொம்பவே சோர்வடைஞ்சு இருந்தாரு. ஒரு வழியா அடுத்த கிராமத்தையும் வந்து அடைஞ்சிட்டாங்க. இவங்கள பார்த்த ஊர் மக்கள் எல்லோரும் ஒண்ணு கூடி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கூட்டத்துல ஒருத்தர் சத்தமா சொல்றாரு, ஊர் மக்களே இங்க பாருங்க, ஒரு பொதி சுமக்கிற கழுதைய இங்க ஒரு ஆள் தன்னுடைய தோள் மேல வச்சு சுமந்துகிட்டு வராரு. இவ்வளவு வயசாகியும் கொஞ்சம் கூட அறிவில்லாம நடந்துக்கிறாரு. அந்த கழுதை மேல இவரும் உட்காராம அந்த பையனையும் உட்கார வைக்காம அந்த கழுதைய போய் சுமந்துகிட்டு வராங்கன்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட ராமையா ரொம்பவும் மனம் உடைஞ்சு அந்த மக்களை கடந்து போயிட்டு இருக்காரு. அப்பதான் தூரத்துல ஒரு சன்னியாசிய பாக்குறாரு. அவரை பார்த்ததும் நிம்மதி பெருமூச்சு விட்ட ராமையாவோ அந்த துறவி கிட்ட போய் நம்ம பொழப்புக்கு ஒரு வழிய கேட்டா நிச்சயம் சொல்லுவாருன்னு நினைச்சபடியே போறாரு. அந்த துறவி கிட்ட போய் தான் நீண்ட தூரம் பயணம் செஞ்சு வர்றதாகவும் பயணத்தின் போது ஒவ்வொரு கிராமத்தையும் கடந்து வரும்போது அந்த கிராமத்து மக்கள் பேசிய வார்த்தைகள் எல்லாத்தையும் சொல்றாரு. ஐயா, நானே பிழைப்பு தேடி வேறொரு ஊர்ல இருந்து வந்திருக்கேன். ஆனா இந்த மக்கள் எல்லோரும் இப்படி குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, இந்த மாதிரி குறை சொல்ற ஆட்களுக்கு நடுவுல நம்ம பிழைப்பை எப்படிதான் ஓட்டுறது? அதனாலதான் வேறொரு கிராமத்தை தேடி போலான்னு முடிவெடுத்திருக்கேன். நீங்க உங்க சக்தியை பயன்படுத்தி எந்த ஊர்ல இப்படி குறை சொல்லாத மக்கள் இருக்காங்கன்னு பார்த்து சொல்லுங்க. அந்த மாதிரி ஒரு ஊருக்கு போனாதான் எங்க பிழைப்ப நாங்க நடத்த முடியும்னு சொல்றாரு ராமையா.
ராமையா சொன்ன எல்லா கதைகளையும் பொறுமையா கேட்ட துறவியோ, தம்பி, ரொம்ப தூரத்துல இருந்து பயணம் செஞ்சுட்டு வந்ததால உன்னுடைய உடலும் மனதும் ரொம்பவும் களைப்போட இருக்கு. அந்த களைப்பையும் மனக்குழப்பத்தையும் போக்க நான் ஒரு கதை சொல்றேன், அதை மட்டும் கேளுன்னு சொல்லி கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு அந்த துறவி. ஒரு ஊர்ல சிற்ப கலைஞர் ஒருத்தர் இருந்தாராம். அவர் பல்வேறு சிற்பங்களை தத்ரூபமா வடிவமைக்கக்கூடிய கலைநயமிக்க ஒரு நபர். அவர் மனசுக்குள்ள திடீர்னு ஒரு சந்தேகம் வருது. இத்தனை வருஷங்களா நாமளும் எத்தனையோ சிற்பங்களை வடிவமைச்சிருக்கோம், ஆனா அது எல்லாமே தத்ரூபமாகவும் சிறந்ததாகவும் தான் இருக்குதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு யோசிச்ச அவர் தான் செஞ்ச ஒரு சிற்பத்தை எடுத்துக்கிட்டு போய் அந்த ஊர் நடுவுல வைக்கிறாரு. அப்படியே அந்த சிற்பத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன பலகையும் வைக்கிறாரு. அந்த பலகையில இந்த சிற்பத்துல ஏதாவது பிழைகளோ அல்லது குறைகளோ இருந்தா இந்த உளிய கொண்டு அந்த இடத்தை உடைக்கணும்னு எழுதி வச்சிருந்தாரு. அடுத்த நாள் தன்னுடைய சிற்பத்தை பார்க்கலான்னு வந்த அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அந்த சிற்பங்கள் முழுவதுமே உருகுலைந்து போய் இருந்துச்சு. அத பார்த்த அவரோ, அடடா, நம்ம செஞ்ச சிற்பத்துல இத்தனை பிழைகள் இருக்குதா, இது தெரியாம இத்தனை நாள் இருந்திருக்கோமே, நம்ம இந்த தொழில் செய்யறதுக்கே தகுதி இல்லாதவன் போல இருக்குன்னு யோசிச்சபடியே மனசு உடைஞ்சு போய் தன்னுடைய வீட்டுக்கு வராரு. அத பார்த்த அவருடைய மனைவியோ என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க. இவரும் நடந்த எல்லா விஷயங்களையும் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றாரு. அத கேட்ட அவருடைய மனைவியோ, அட இவ்வளவுதான் உங்க பிரச்சனையா? எந்த சிற்பத்தை இந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து சேதப்படுத்தினாங்களோ அதே சிற்பத்தை மறுபடியும் செய்யுங்கன்னு சொல்றாங்க. தன்னுடைய மனைவி சொன்னதை கேட்ட சிற்பி கலைஞரும் அதே சிற்பத்தை மறுபடியும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்ததும் மனைவி சொல்றாங்க, இந்த சிற்பத்தை எடுத்துக்கிட்டு போய் நேத்து வச்ச அதே இடத்துலயே வையுங்க, இந்த சிற்பத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பலகையும் வையுங்க, ஆனா அதுல எழுத போற வசனங்களை இப்ப நான் சொல்ற மாதிரி எழுதி வைங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்ட சிற்ப கலைஞரோ என்னன்னு ரொம்ப ஆர்வத்தோட கேக்குறாரு. அதுக்கு அவருடைய மனைவி சொல்றாங்க, இந்த சிற்பத்துல பிழை இருந்தால் இந்த உளியை வைத்து சரி செய்யவும்னு எழுதி வைங்கன்னு சொல்றாங்க. தன்னுடைய மனைவி சொன்ன மாதிரியே அந்த சிற்ப கலைஞரும் அதே மாதிரி எழுதி அந்த பலகைய சிற்பத்துக்கு பக்கத்துல வச்சுட்டு வராரு. எப்படியும் இந்த ஊர் மக்கள் இந்த சிலையிலையும் நிறைய பிழைகளை கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்ற எண்ணத்தோட அந்த சிலை இருக்கிற பக்கமா போறாரு. அங்க போய் பார்த்தவருக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா நேத்து அந்த சிலையை எப்படி வச்சாரோ அந்த சிலை அப்படியே இருந்துச்சு. இவருக்கு ஒண்ணுமே புரியல. அட, நேத்தும் இதே மாதிரி சிலையை தானே வச்சுட்டு போனோம், அந்த சிற்பத்துல பல பிழைகளை கண்ட இதே ஊர் மக்கள் இப்போ இந்த சிற்பத்துல எந்த பிழையும் பார்க்கலையான்னு யோசிச்சபடியே தன்னுடைய வீட்டுக்கு வந்து தம் மனைவி கிட்டையும் சொல்றாரு.
அப்போதான் அவருடைய மனைவி சொல்றாங்க, மனிதர்களுடைய யதார்த்தமே இதுதான். எந்த ஒரு விஷயத்திலையும் குறை கண்டுபிடிக்கிற மக்கள் எப்பவுமே அதை சரி செய்ய முன்வர மாட்டாங்க. நம்ம செய்யற செயல்களா இருந்தாலும் சரி, இல்ல தொழிலா இருந்தாலும் சரி, அதை நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம முழு மனசோடவும் முழு ஈடுபாட்டோடவும் நல்ல சிந்தனைகளோடவும் செஞ்சாலே போதும். மத்தவங்களுடைய கருத்துக்களை கேட்க ஆரம்பிச்சோன்னா நம்ம செய்யற செயலை நம்மளால முழுமையா செஞ்சு முடிக்கவே முடியாது. நம்ம வெற்றியை பார்த்து சந்தோஷப்படுற மக்களை விட குறை சொல்லும் ஆட்கள் தான் அதிகம். அதனாலதான் முதல்ல நீங்க செஞ்சு வச்ச சிற்பத்துல பிழையே இல்லைனாலும் இந்த ஊர் மக்கள் ஆளுக்கு ஒரு பிழைய கண்டுபிடிச்சு அந்த சிலைய சேதப்படுத்தினாங்க. மறுநாள் நீங்க வச்ச சிலையில இருக்கும் பிழைகளை திருத்தும்படி சொன்னதால இந்த ஊர் மக்கள் யாருமே முன்வரல. குறைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய மக்கள் அதுல இருக்கக்கூடிய நிறைகளை சொல்றதுக்கு எப்பவுமே முன்வர மாட்டாங்க. நீங்க சிறந்த கலைஞர் அப்படின்றது உங்க மனசுக்கு தெரிஞ்சா மட்டும் போதும். மத்தவங்களுடைய எதிர்மறையான எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சோன்னா நம்ம வாழ்க்கையை நம்மளால நிம்மதியா வாழ முடியாதுன்னு தன்னுடைய மனைவி சொன்னதை கேட்ட பிறகுதான் அந்த சிற்ப கலைஞருக்கு தன்னுடைய மனசுல இருந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறந்துச்சுன்னு அந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு அந்த துறவி. அதை கேட்ட பிறகுதான் ராமையாவுக்கு ஒரு தெளிவு பிறக்குது. இந்த உலகத்துல குறை சொல்லும் மக்கள் எல்லா இடங்களிலுமே இருப்பாங்க. சிலர் நம்மளை பார்த்து பொறாமைப்பட்டு குறை சொல்லலாம். இன்னும் சிலர் தன்னுடைய இயலாமையை மறைக்கிறதுக்காக குறை சொல்லலாம். அப்படி சொல்றவங்க எந்த காரணத்துக்காக சொன்னாலும் சரி, நாம நம்ம செய்யற வேலையில தெளிவோடவும் மன உறுதியோடவும் இருந்தா மத்தவங்க சொல்ற குறைகளை நம்ம பொருட்படுத்தணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. நிச்சயம் இந்த கதை உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ. நன்றி.